இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் வந்து இப்போ ஆப்கானிஸ்தான் மீது வந்து குண்டு வீசி தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதில் வந்து ஆப்கானிஸ்தானில் வந்து குழந்தைகள் முதல் நிறையா பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதில் வந்து என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையே வந்து ஒரு போர் நடக்கக்கூடிய சூழல் வந்து இருந்துச்சு. ஆனால் வந்து அரபு நாடுகள் வந்து தலையிட்டு அவங்கள வந்து சமாதானப்படுத்தி வச்சுருந்தாங்க. இதனால பார்த்தீங்கன்னா அவங்க எல்லைகளுக்குள்ளே வந்து அமைதியான சூழல் தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா பதட்டமான சூழல் தான் நிலவி வருது. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பாகிஸ்தான் வந்து ஆப்கானிஸ்தான் மீது வந்து தாக்குதல் நடத்தினது தான் இதுக்கு காரணம். பாகிஸ்தானோட பாதுகாப்பு படையினர் வந்து ஆப்கானிஸ்தானில் உள்ள கோஸ்ட் மாகாணத்தில் உள்ள அந்த குடியிருப்பு பகுதிகளில் குண்டுகளை வீசி வந்து பாதிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. இதனால பார்த்தீங்கன்னா 9 குழந்தைகள் உட்பட ஒரு பெண் மொத்தமாக சேர்த்து 10 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. பாகிஸ்தானோட இந்த செயலுக்கு தாலிபான் செய்தி தொடர்பாளர் ஜபிஉல்லா முஜாஹித் வந்து ஒரு கடும் எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருக்காரு. இதை பற்றி அவரோட எக்ஸ் தளத்தில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாகிஸ்தானோட இந்த கடும் தாக்குதல்னால மக்கள் வந்து பலர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதில் வந்து 9 குழந்தைகள், ஒரு பெண் உட்பட 10 பேர் உயிரிழந்திருக்கிறதா அவர் வந்து எக்ஸ் தளத்தில் வந்து தெரிவிச்சிருக்காரு. அதே போல் அவர் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாகிஸ்தானோட இந்த அத்துமீறிய தாக்குதலை வந்து கடுமையாக கண்டிக்கிறோம்னு சொல்லியிருக்காரு. அதே போல் வான் எல்லை, நிலப்பரப்பு ஆகியவற்றை வந்து பாதுகாக்கிற கடமையும் உரிமையும் எங்களுக்கு இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காரு. இதுக்கு வந்து சரியான நேரத்தில் உரிய பதிலடி கொடுப்போம்னு அவர் எச்சரிக்கை விடுத்திருக்காரு. இந்த திடீர் பின்னணியின் தாக்குதல் கீழே ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, பாகிஸ்தானோட பெசாவர் நகரில் இருக்க பாகிஸ்தானோட பாரா மிலிட்டரின்ற ஒரு தலைமை இதில் வந்து தற்கொலைப்படை தாக்குதல் வந்து நடத்தப்பட்டிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 அதிகாரிகள் வந்து உயிரிழந்திருக்காங்க, 11 பேர் வந்து காயமடைஞ்சிருக்காங்க. இந்த தாக்குதலுக்கு இது வரைக்கும் யாருமே பொறுப்பேற்கவே இல்லை. அதனால தான் இந்த செயலை வந்து ஆப்கானிஸ்தான் தான் செஞ்சுருக்காங்க அப்படின்னு பாகிஸ்தானோட தொலைக்காட்சிகளில் வந்து அவங்க வந்து ஒளிபரப்பிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் எல்லையிலிருந்து செயல்படக்கூடிய டிடிபி என்ற அமைப்பினர் தான் வந்து இந்த செயலை செஞ்சுருக்கலாம் அப்படின்னு பாகிஸ்தான்காரங்க வந்து சந்தேகப்படுறதா தகவல் வெளியாகிருக்கு. ஆப்கானிஸ்தான் எல்லையிலிருந்து செயல்படக்கூடிய டிடிபி என்ற அமைப்பினர் தான் இந்த தாக்குதலின் பின்னணியில் இருக்கிறாங்கன்னு பாகிஸ்தான் வந்து சந்தேகப்படுறாங்க. இந்த டிடிபி அமைப்பினர் யாருன்னு கேட்டீங்க அப்படின்னா, பாகிஸ்தானுக்கு எதிரான நிலைப்பாடு கொண்டவர்கள் தான் இந்த டிடிபி அமைப்பினர். இந்த அமைப்பை சேர்ந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் வந்து அப்பப்போ தாக்குதல் நடத்துறதையும் பாகிஸ்தான் இராணுவத்தை விரட்டி அடிக்கிறதையுமே வந்து ஒரு வாடிக்கையாகவே வச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. இதனால தான் பாகிஸ்தானுக்கு வந்து சந்தேகம் வந்து அதிகமாக வலுத்திருக்கு. இதனால தான் தாக்குதல் நடத்தி உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த காரணங்களால தான் இந்த ரெண்டு நாடுகளுக்கிடையுமே வந்து பதட்டமான சூழலுடன் ஒரு போர் நிலவுமோ அப்படின்ற ஒரு பயத்தோடையே இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.